அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது tnpsc group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் நாற்பத்தி ஆறு தான் பார்க்க போகிறோம். பொது தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒரு அறுபது நாள் தான் நம்ம கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது நாளை நம்ம டெஸ்ட் போடுறதுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம பொது தமிழுக்கு ஹண்ட்ரட் டெஸ்ட் புக் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹண்ட்ரட் டெஸ்ட் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லாக கவர் ஆகுது. இயல் வைஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் வைஸும் ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மொத்தமாக நூறு தேர்வுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து இதில் கவர் ஆகுது. ஸோ இதை தவிர வேறு எதுவுமே நீங்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு பயன்படுத்த தேவையில்ல, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த புத்தகம் வந்து புத்தகத்தினுடைய விலை வந்து முந்நூற்றி அறுபது ரூபா தான். ஓகேங்களா? டெலிவரி சார்ஜ் ஒரு நாற்பது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக ஒரு நானூறுரூவா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அமுச்சு வச்சுருவாங்க கொரியரில். உங்களுக்கு புத்தகம் தேவை அப்படின்னா nine six nine eight six four five one two six. ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. பிடிச்சா நீங்கள் பை பண்ணி உங்களுடைய சக்ஸஸை அதிகப்படுத்தலாம். ஓகேவா? தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு அப்படிங்கிறத வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்னா ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? உவே சாமிநாதையர். வா என்ற சொல்லின் பெயரெச்சம் என்ன? வா என்ற சொல்லின் பெயரெச்சம் என்ன அப்படின்னா வந்த அப்படிங்கிறது தான். பெயரெச்சம்னாலே வந்த. ஓகேங்களா? பெற்றான் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறி. பெற்றான் என்பதோட வேர்ச்சொல் என்னன்னா பெரு அப்படிங்கிறது தான். அரசனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி என்ன? அரசனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா கோ அப்படிங்கிறது தான். அரசன் அப்படிங்கிறத பொருளை தரும். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் என்ன? சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம். சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் அனுமன். கடம் என்ற சொல்லின் பொருள் என்ன? கடம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா உடம்பு.
தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியிருக்காருன்னா இந்திய ஒப்பீனியன் அப்படிங்கிற இதழில், இந்தியன் ஒப்பீனியன். நா தொலைவில்லை என்பதை பிரித்து எழுதுக. நா தொலைவில்லை அப்படிங்கிறத நம்ம பிரித்து எழுதணும்னா நா ப்ளஸ் தொலைவு ப்ளஸ் இல்லை அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஓரம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஓரம் என்பதன் எதிர்ச்சொல் மையம். நடுவண் அரசு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். புலவரேறு என்று சிறப்பிக்க பெற்றவர் யார்? புலவரேறு என்று சிறப்பிக்க பெற்றவர் யார்னா வரதநஞ்சைய பிள்ளை. வரதநஞ்சைய பிள்ளை. கீழ்கண்ட நூல்களுள் இலக்கண நூல் அல்லாதது எது? கீழ்கண்ட நூல்களில் இலக்கண நூல் அல்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேம்பாவணி அப்படிங்கிறது தான். சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எது? சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எதுனா ஏ அப்படிங்கிறது தான். கீழ்கண்டவற்றுள் காரண சிறப்பு பெயர் எது? காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு காரண சிறப்பு பெயரில் வந்துடும். ஓகேங்களா? சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்ன? சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்ன? சேர்ந்த. ஓகேங்களா? சேர்ந்த. இசை ஆயிரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இசை ஆயிரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா சயங்கொண்டார். சயங்கொண்டார். யாரோ ஒருவனுக்காக என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? யாரோ ஒருவனுக்காக என்ற கவிதை நூலின் ஆசிரியர் பசுவையா. பசுவையா. திருக்குறப்பாயிர இயலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்ன? திருக்குறப்பாயிர இயலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் எது? உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். இரண்டு உதடுகள் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் எது? இரண்டு உதடுகள் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் இப்பு இம்மு. இப்பு இம்மு. கீழ்காணும் தொடரில் வழுவு சொல்லற்ற தொடரை கண்டுபிடி. கீழ்காணும் தொடரில் வழுவு சொல்லற்ற தொடரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு டெஸ்ட்டில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.